அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, பாரத பிரதமரே, செஞ்ச கூலி கொடுக்கலையே, வெட்கக்கேடு.
திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை வாய்ப்பு திட்ட பணியாளர்களுக்கு வழங்க வேண்டிய நிலுவை ஊதியத்தை வழங்க வேண்டியும், வேலை நாட்களை குறைக்காமல் பணி வழங்க வேண்டி கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு வட்டாரத்தில் உள்ள மஞ்சூராபாத் ஊராட்சியை சேர்ந்த நெல்லூர் கிராமத்தில் உள்ள மக்களுக்கு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு திட்டத்தில் நூறு நாட்களுக்கு வேலை அளிப்பதில்லை. வேலை வழங்கும் நாட்களுக்கும் முழுமையான கூலி வழங்காமல் நாள் ஒன்றுக்கு நூறு ரூபாய் தான் வழங்குவதாகவும், வேலை செய்த ஏழு மாதங்களுக்கான கூலி இதுவரை வழங்கப்படவில்லை என்று கிராம மக்கள் இன்று காலை சேத்துப்பட்டு வட்டாட்சியர் அலுவலகத்திலிருந்து பேரணியாக புறப்பட்டு சேத்துப்பட்டு ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். வியாழன் காலை தொடங்கி மாலை வரை போராட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வட்டாட்சியர் மற்றும் காவல் துறையினர் கிராம மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதில் நிலுவை ஊதியம் வழங்குவதாகவும், நெல்லூர் கிராம மக்களை தனி குழுவாக பிரித்து வேலை வழங்குவதாகவும் உறுதி அளித்த பின்பு போராட்டத்தில் ஈடுபட்ட நெல்லூர் கிராம மக்கள் கலைந்து சென்றனர். NEWS SANGAMAM சமூக வலைதள செய்திகளுக்காக உங்கள் கே திருத்தணி. உங்க பகுதியில் நடைபெறும் அன்றாட நிகழ்வுகள் மற்றும் மாணவ மாணவர்களின் கோரிக்கை, சமூகம் சார்ந்த பிரச்சனைகள், அன்றாட தேவைகளின் உள்ள குறைகளை எங்கள் சமூக வலைதள பக்கத்தில் செய்திகளாக வெளியிட தொடர்பு கொள்ளவும். ஒன்பது ஒன்பது நான்கு மூன்று ஆறு ஆறு ஏழு ஆறு ஆறு ஐந்து மற்றும் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு ஏழு இரண்டு ஒன்று இரண்டு மூன்று ஆறு என்ற நம்பரை தொடர்பு கொள்ளவும். NEWS SANGAMAM சமூக வலைதளத்தில் உங்கள் கோரிக்கைகளை பதிவிடவும். நன்றி. மேலும் இது போன்ற செய்திகளை காண அட் NEWS SANGAMAM யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட பேசியாச்சு, பிடி கிட்டையும் பேசியாச்சு.
சரிங்க சரிங்க
உடனடியாக அதை முடிக்கிறதுக்கு என்னென்ன வேலை செய்யணுமோ அந்த வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி
இப்போ முடிக்க போகிறாங்க. நீங்கள் இந்த போராட்டத்தை கைவிடுங்க.
இல்லை சார், சம்மந்தப்பட்ட வீடியோ இல்லை சார்.
நான் சொல்றதை கேளுங்க. இங்க பாருங்க, போராட்டத்தை கைவிட்டுட்டு சமரசமா என் கூட வாங்க. ஒரு வட்டாட்சியர் நிலையிலன்னு சொல்லிட்டேன், உங்களுக்கு செஞ்சு தந்துடுறேன். இதை விட வேற யார் உறுதி கொடுங்கன்றீங்க?
சார், இந்த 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 பாக்கி எத்தனை நாளுக்குள்ள கிடைக்கும் எங்களுக்கு?
இப்ப நான் அதை பேசிட்டு தான் சொல்ல முடியும். நான் எப்படி நான் முடிவு சொல்ல முடியுமா?
ஆ சரி சரி, பேச்சு இல்லை சார், உங்களுக்கு அதிகாரம் இருக்கு.
இப்ப நான் பேசிட்டேன். சரிங்களா? வாங்க போலாம். எழுந்துருங்க.